ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுக்க விரும்புகிறீங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு ராகி எடுத்து ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சு அடுத்த நாள் ஒரு துணியில் முளை கட்டி வச்சோம்னா இந்த மாதிரி வந்துருங்க. பாருங்கள், முளைக்கட்டின ராகி எடுத்திருக்கேங்க. இதில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். கூடவே ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம இதை முளைக்கட்டின ராகியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே தேங்காய் துருவலையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. வாசனைக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஏலக்காயாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம தண்ணி விட்டு நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதை நம்ம துணியை வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு முளைக்கட்டின ராகி பால் சூப்பராக தயாராகிருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் பேனில் மாற்றிக்கலாங்க. இன்னும் நான் ஸ்டவ்வு பற்ற வைக்கலை. பாலை அடுப்பில் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து ஸ்டவ் ஆன் பண்ணிடலாங்க. கைவிடாமல் இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும். அடியில் கொஞ்சம் கட்டி கட்டியாக வர்ற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டே வாங்க, சீக்கிரமே அது திக்காயிருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அல்வா ஸ்டேஜுக்கு வந்துடும். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கொதிக்கணும். இப்போது நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இனிப்புக்காக நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நான் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. உங்கள் இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் கூடவும் குறைச்சும் சேர்த்துக்கலாம். இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்தோடனே கொஞ்சம் தண்ணி ஆகிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஸ்டவ்வில் வச்சு கிளற கிளற கொஞ்சம் நல்லா திக்காக ஆரம்பிச்சிருங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி செய்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இப்போ நம்ம ஃப்ளேவருக்காக ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு நெய் டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் இன்னொரு ஸ்பூன் கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதை ஒரு நெய் தடவின பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போது இது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஆற வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பரான சுவையான ராகி ஸ்வீட் தயாராயிரும்.
குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கணுன்னு ஆசை, ஆனால் அதை ஹெல்த்தியாக எப்படி கொடுக்குறதுன்னு யோசித்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். முளைக்கட்டின ராகியில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குங்க. இந்த மாதிரி ராகியை நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ஈஸியாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட டேஸ்ட்டு அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. டெய்லியுமே அவங்களுக்கு ஒன்று ஒன்று கொடுத்தாலே போதும், சுவையும் கிடைக்கும், சத்தும் நல்லா கிடைக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி பீஸ் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான ராகி ஸ்வீட் தயாராகிருச்சு. இப்போ இதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. கடைகளில் கிடைக்கிற சாக்லேட்டை வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுக்க விருப்பம் இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாங்க. மேக்ஸிமம் இருபது நிமிஷத்துக்குள்ளே நமக்கு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி தயாராகிரும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.